Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
எங்க பேசுது வீரவேல் என் மகன்ராஜ் வாடா உக்கால வாடா. ஏய் உக்கால அவன் தான்.
யார் உக்களவி தரை தரையில் சாதி
ஏய் அங்க பேசுறான், எங்க பேசுறான் போடா.
டேய், எவருக்கு நான் லிகிதம் அனுப்பினாய்?
டேய்
மணிபுரி நாட்டு மன்னனுக்கு வரி பணம் 3 வருடம் வரி பணம் கட்டவில்லை, அதற்காக லிகிதம் அனுப்பினேன்.
எதற்காக? நீ பேரரசாக இருந்தால் உனக்கு நாங்கள் கப்ப பணம் கட்ட வேண்டுமா? கட்ட முடியாது தட்டி பயலே. உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
முதல்ல நீ யாரடா நீ?
மணிவெளி நாட்டு முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கத்தியில பேல.
ஓ,
வாடு வாடு.
முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா பீரு பீர் பீர்
நீ வீரா, நீ தளபதி யார்? ஆனால் உன்னுடைய வார்த்தையிலே அடக்கம் கிடையாது, அனுபவம் கிடையாது, ஆணவமான பேச்சா இருக்கிறது.
பிறவி குணமடா.
டாய் தளபதி யாரே, வரிப்பணம் கட்ட மறுத்து விட்டீர்கள், அதனால் போர் தொடுக்க புறப்பட்டு விட்டேன்.
உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
யார் உன்னையா? நீ என்ன சாதாரணம், உன்னை நான் வெல்வதா?
அப்படியா?
இல்லடா, நீ என்ன பார்த்துவோம்.
விடாதீங்க ஆகட்டா.
வேண்டாம், ஒழுங்கு மரியாதை சொல்றேன். என்னுடைய பார்வைக்கு சிறுபிள்ளை போல் தெரிகிறாய். உன்னை விட்டு விடுகிறேன். உயிர் பிச்சை நான் அளிக்கிறேன்.
முதல்ல பணத்தை கொடுங்கடா, அப்பதான்டா.
ஏய் துட்டு இல்ல போங்கடா. என்னடி எப்ப பார்த்தா துட்டு கேக்குறீங்க?
டேய், 3 வரி பணம் கட்ட.
என்ன துட்டு வாங்கினா கேக்குற பையன் என்னடா பாய்க்கிறதா?
டேய் ஏடா, டேய் வாங்குற கொடுக்கிறடா.
துட்டு வாங்கினா கேக்குற பையன் என்னடா பாய்க்கான்? எவன்டா ஏறி வச்சான்? குத்துட்டு கேக்குறா. ஆடாங்க போடா போட.
யார போடா?
குத்துட்டு கேக்குற.
மோகன்ராஜ், இப்போதும் கட்டுவிடவில்லை. படையை திரட்டிக் கொண்டு செல்கிறேன். சமாதானமாகிவிடேன்.
சமாதானமா? அது என்னுடைய அகராதியில் கிடையாது.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை. குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் மதன் குணம் மாறாது. குட்டு சோட்டிலே கைது போதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்து வைத்தால் உன் மரம் அடிக்கிறது. மட்டு மரியாதை விட்டு என்ன
மற்ற மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
மட்டு மரியாதை விட்டு என்ன சட்டம் பேச
மற்ற மரியாதை விட்டு என கண்டு சட்டம் பேச தகுமா?
நெய்யை நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
எண்ணி நகையாடி ஆடல செய்திட்டாள்.
நகையாடி ஏளனம் செய்துட்டாய். மட்டு தட்டி பயலே.
உன் பொல்லாத பார்வை சொல்லாமல் சொல்லிவிட்டது. நீ செய்யவங்க சீர்கட்ட செயலை பேர் கட்டு போக நேரு வழிவிட்டு வந்துவிட்டு அறிவு கூறுகட்ட அபாயக்குரிய உன் கள்ளை பற்றி அள்ளி போட்டு எடை போட்டு புரிந்து கொண்ட நரி உள்ளத்தை.
நான்
டேய், என்ன சொன்னாய்?
மகன்ராஜ்,
என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவனே என்ன சொன்னாய்?
அற்புதத்தை கொண்டு வர நீ என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவனே நீ என்ன சொன்னாய்? சொன்ன வாய் மூடி மூடுவாய், நீ இடத்தை விட்டு ஓடுவாய். சொன்ன வாய் மூடி மூடுவாய், நீ இடத்தை விட்டு ஓடுவாய். என்ன சொன்னாய்?
குதிக்கிற மாடு முழுசு மக்காது தம்பி, முதலில் அதை அறிந்து கொள். வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிடு.
குதிக்கிற மாடு யாருன்னு தெரியும். டாய், முதல்ல பணம் இல்லையா போர்.
அப்படியா? அடடோ திருட்டு பயலே உந்த நிலைமை சப்பு வேடே கேடடோ.
திருட்டு பயிர புரதி நிலைமை செப்பு வேற கேளடா, எத்தரடி வெல்லடா.
அடடோ திருட்டு பயலே உந்த நிலைமை சப்பு வேடே கேடடோ. என்ன நீ வெல்லடோ.
அந்திரத்தாடுக்கும் தந்திர மிகுந்தவனே
அத்தி சொரானோட தந்திர மிகுந்தவனே
தட்டியோ
மண்டையா
மட்டையோ
திருட்டு பயல உந்த நிலைமை
செப்பு வேற கேளடா, எத்தரடி வெல்லடா.
வாடா.
டாய் முட்டாள், தொட்டால் சுடு நெருப்பு என்பது கருதாத கருணாகமே, பட்டால் குத்து முள் என்பது எண்ணி பிறந்தது ஈனப்பிறவியே. உள்ளம் இல்லை காம பள்ளம் ஆசிவரி வெள்ளம் இருண்ட இல்லம் சொல்லின் செல்லின் கள்ளம். இந்த உலகத்தை அளந்தாலும் உன்னால் என்னோட செய்ய முடியாது. டாய் அதே தளபதியாரே, என்னடா எதிர்த்து பேசுற?
அப்படியா? ஆகட்டா
அட என்னடா ஏன் எத்தனை பேசுற சொல்லடா.
என்னடா எதிர்த்து பேசுற? என்னடா என்னை அறியாம தாறுமாறாகவே, என்னை அறியாம தாறுமாறாகவே என்னடா எதிர்த்து பேசுற?
சோபம் வல்லவ பேசுறாய்.
ஆகட்டா.
ஐயா ஐயா,
அடா பாவிங்க,
தருதல பயலே.
அடா படுபாவி.
இதுக்கு தானே நான் பின்னாடி நின்று இருந்தேன்.
டேய்,
எப்படியும் ஒண்ணு ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், அதுக்கு தான் நான் அங்கே நின்று இருந்தேன்.
நீங்களா ஒரு ஆண் பிள்ளைங்களா?
டேய் எப்படியோ ஒண்ணு என்ன என்ன டேய் அது போல முதல்ல நீ அடி பண்ணி எனக்கு தெரியும்டா, அதுக்கு தானே பின்னாடி நின்று இருந்தேன்.
டேய் அடா பாவிங்க, நேருக்கு நேரா மோதணும், பின்னாடி முறக்க.
என்ன ஏய்
ஏய், நீ பேரரசாக
நீ வீரனா? நீ அட கோழைங்களே.
ஏதோ ஒன்று கைது பண்ணுமா விடு.
இருந்தாய் பார்த்தாயா? இந்த தருதலையை தர தர என்ற மணிமணி நாட்டுக்கு அழைத்து வரலாம்.
ஆ நான் எடுத்துன்னு வரேங்க, நீ போயா.
ஆகட்டா.
டேய் எங்க நாட்டு கைதிகள் நீங்கள், என் பின்னாடியே வாங்க.
டேய் இவன் லஞ்சம் வாங்கிட்டு இரு இரு, ஏண்டா லஞ்சம் வாங்கிட்டு வாங்கிட்டீங்க?
இல்லைங்க. ஏங்க ஒரு குவார்டரு பிரியாணி வாங்கி கொடுத்தான், நீங்க எடுத்துன்னு வர சொல்ல.
கம்முனு இரு. அடா படு பாவி, அடா படு பாவி.
வா போலாம்.
டேய்,
வா.
நீதி
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை வெற்றி கண்டார், தோல்வி கண்டாரா தளபதியார்? இதுவரை காணவில்லை, எதிர்பார்க்கலாம்.
அண்ணா, முல்லை நாடை சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போரில் வெற்றி அடைந்து விட்டார் முப்படை தளபதி ஆள வந்தார்.
மிக்க மகிழ்ச்சி தளபதியாரே, அவன் எங்கிருக்கிறான்?
இதோ அழைத்து வரலாம் அவனை.
கைதிகளே கைதிகளே என்னிடம் வாருங்கள், உங்களை காலால் அடிப்பம்பாரு, இல்லை கையால் அடிப்பம்பாரு, காலால் அடிப்பம்பாரு, கையால் அடிப்ப பாரு.
ஐயோ,
கைதிகளே கைதிகளே என்னிட வாருங்கள்.
நேரண்டா இதெல்லாம்.
நேரம்தான்.
மகன்ராஜ், ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதி இழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்த்து லிகிதம் அனுப்பினாய். பார்த்தனையா, உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டேன்.
மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
மோகன்ராஜ், மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபில பிறந்தவன் தான் இந்த மணிமாறன்.
கெஞ்சிரானப்பா
எப்போ என்னை மன்னித்து சொன்னாயோ உன்னை நான் மன்னித்து விட்டேன். தாய் அன்பு, அவன் கரங்கள் விலங்கு அகற்றி விடு.
தெரியுமா என்ன எஜமா அப்படி பண்ணிட்டீங்க? நம்ம நாட்டு படை வீரெல்லாம் வந்து ஒரு வாரம் தங்கி மழைன்னு பார்க்காத வெயிலுன்னு பார்க்காத எவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்களோட சண்டை போட்டு சில பேர் காலை எழுந்துக்கிறான், சில பேர் கை எழுந்துக்கிறான், சில பேர் கண்ணே எழுந்துக்கிறான், சில பேர் உயிரே தியாகம் பண்ணிக்கிறான். அவ்வளோ கஷ்டப்பட்டு கைது பண்ணி வச்சுன்னு வந்தான். போதும் விடுன்னு சொல்கிறீங்களே.
மனித பிறவி என்ன தெரியுமா?
ஆ,
ஒரு மனிதன் என்னை மன்னித்து சொன்னால் மறப்போம் மன்னிப்போம், அதுதான் மனிதத்தன்மை.
அதுக்கு தான் எவனுமே அத்தும் பேச்சு கேட்டு சண்டைக்கு போகக்கூடாது. பக்கத்து விட்டு சண்டை போட்டுனா நீங்கள் போகாதீங்க. கேஸில் மாட்டி விட்டு வந்தால் நம்ம தான் வாய்தா கஞ்சி கிடக்கணும். தேவையில்ல விடு. இந்தா இனிமேல் வெள்ளிக்கிழமை போட்டு.
தளபதியாரே, இன்று நமது நாட்டே முப்பெரு விழா.
மன்னா, என்ன விழா?
நீ எதிரியை வெற்றிக்கு உனக்கு வெற்றி விழா. எனது மகள் வேல்வெளிக்கென்று பிறந்த நாள் விழா.
பிறந்த நாள் விழா,
பகமையே இல்லாத நாட்டுக்கு இன்று சுதந்திர தின விழா.
சுதந்திர தின விழா.
எங்க ஒப்பற விழா நடக்க போகிறது. முதல் விழா இந்நாட்டு தளபதி ஆளவந்தானுக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவும் இப்போது ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. ஓடி வாருங்கள்.